ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. செப்டம்பர் 27ஆம் தேதி நம்ம பெய்டு டிஸ்கஷன், அதாவது கட்டண பயிற்சி துவங்க இருக்கு. விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுதான் கண்டென்ட் நம்ம பார்க்குறது, என்ன ப்ராக்டிஸ் பார்க்குறோம். அது ஏன்னா லைவ் மார்க்கெட்டில் நீங்கள் அதை பார்க்கணும், அப்சர்வ் பண்ணணும். நம்ம இந்த கட்டண பயிற்சி எடுத்துக்கணுன்ட்டு விருப்பம் இருக்கிறவங்க முதல் தகுதி என்னென்னா, மார்க்கெட்டை நீங்கள் அணு அணுவாக ரசித்து குறிப்புகள் எடுக்கணும், வர்த்தகம் செய்யாமல். அப்போ தான் இது புரியும். அதனால் மார்க்கெட்டில் லைவில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் வந்துட்டு கலந்துக்கலாம். ஏன்னா பணம் கட்டினாலே நாலேஜ் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க கலந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதில் premium calculations, ATM analysis, option chain analysis, meeting point concepts, common area analysis, இதெல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்ட்டு இருக்காது. வரைபடத்தை பேஸ் பண்ணி இருக்காது. வரைபடத்தில் நீங்கள் இப்போ இதில் இருக்கிற நாலேஜை தூக்கிட்டு போய் நீங்கள் வந்துட்டு வரைபடத்தில் போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் வரைபடத்தோட சிம்டம்ஸை நம்ம சொல்ல மாட்டோம். இதை நீங்கள் வரைபடத்தில் போட்டு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆப்ஷன் பிரீமியத்தை பேஸ் பண்ணி ஆப்ஷன் ட்ரேடராக இருக்கீங்க அப்படின்னா இது வந்துட்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது ஆப்ஷன் பையர் செல்லர் அப்படின்னு வேறுபாடு இல்லை, மொத்தமாகவே இது ரெண்டுமே ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப சௌகரியமாக இருக்கும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும்னு சிலருக்கு தோணலாம். இன்னைக்கு மார்னிங் செஷன் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ஆப்ஷன்ஸ் ட்ரேடருக்கு ரொம்ப கடினமான ஒரு வர்த்தக அமைப்பாக இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம நிறைய பழைய காணொலியில் கொடுத்தக்கூடிய மெசேஜஸை திருப்பி பார்க்கல, அதையும் மற கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிங்க. அதுக்காக கொஞ்சம் நம்ம மாற்றங்கள் அப்படி ஏதாச்சும் நான் மிஸ் பண்ணால் அதற்குண்டான என்னென்ன மிஸ் பண்ணால் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள், அதை நம்ம திருப்பி பேசலாம். ஓகே, முதல் இதற்கு ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். INDEX RATIO, இதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இண்டெக்ஸ் ரேஷியோனா என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஒரு NIFTY அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இப்போ 25,000 இருக்காங்க. பேங்க் NIFTY அப்படின்னு எடுத்துட்டா 55,000 இருக்காங்க.
இப்போது NIFTY வந்துட்டு ஒரு 100 புள்ளிகள் மைனஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு 25,000ங்கிறத ஒரு எக்ஸா ஒரு மடங்கு எடுத்துக்கோங்க. அப்போ இது என்ன வரும்? கிட்டத்தட்ட 2 மடங்குக்கு மேலையா. அப்போ NIFTY மைனஸ் 100னா பேங்க் NIFTY எப்படி இருக்கணும்? கிட்டத்தட்ட மைனஸ் ஒரு 250 புள்ளி இருக்கணுமா? இதுதான் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா நிஃப்டிக்குள்ள பேங்க் NIFTY stocks இருக்குது. ஓகேங்களா? அப்போது ஒரு செல்லிங் ப்ரெஷர் அப்படின்னா பையிங் ப்ரெஷர்னாலும் ரெண்டுக்கும் சமமாக தான் வரணும். அப்போது இதுக்குள்ளே பல வகையான செக்டார்ஸ் இருக்குது. அப்போ NIFTY வெயிட்டேஜை நிர்ணயம் பண்ணுறது பல செக்டாருங்க. அப்போ அதில் ரொம்ப முக்கியமானது நம்ம பேங்க் நிஃப்டியை நம்ம எடுத்துக்குவோம். அப்போது இந்த ரேஷியோ வந்து ஒரு கரெக்டாக இருக்கணும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நெடு நேரம் NIFTY வந்துட்டு மைனஸ் ஒரு 50 புள்ளியிலிருந்து ஒரு 30 புள்ளி 20 புள்ளியில் இருந்தாங்க. பேங்க் NIFTY பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளஸ் 50 புள்ளியிலிருந்து ஒரு 100 புள்ளிகள் ப்ளஸ்ஸுக்கு நியர்லியே இருந்தாங்க. அப்போ என்ன அர்த்தம்? NIFTY வந்துட்டு மைனஸில் இருக்குது, பேங்க் NIFTY வந்து ப்ளஸ்ஸில் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா மார்க்கெட்டை NIFTY கீழே இழுக்கு பார்த்தா கீழே இருந்து பேங்க் NIFTY மேலே ஏற்ற பார்க்கும். அடுத்தது பேங்க் NIFTY மேலே போகிறான் அப்படின்னா அவனுடைய ஏற்றத்தை தடுத்து NIFTY என்ன பண்ணும்? கீழே இழுக்க பார்க்கும். இதை வந்துட்டு ஒரு கதை சொல்லுவாங்க, யாராச்சும் மேலே ஏறுனா அவனோட காலை வாரி விட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி இடத்துல NIFTY அண்ட் பேங்க் NIFTY அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்துக்கும் முரண்பாடு இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு ஒரு வாலடைல் அண்ட் சைடுவே. திடீர்னு ஹை கட் பண்ணுவான், திருப்பி லோ வருவான், திருப்பி ஹை கட் பண்ணுவான். பேங்க் NIFTY இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருந்தான் காலையில். NIFTY என்ன பண்ணான்? வீக்கு. லோ கட் பண்ணுவான், லோவிலிருந்து டக்குனு மேலே ஏறுவான், அடுத்தது கீழே வருவான், திருப்பி மேலே வருவான், கீழே வருவான். இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் இருக்கும்போது ஒரு ட்ரேடர் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் ஸ்டாப் லாசஸ் போடுறாங்களோ அந்த ஸ்டாப் லாசஸ் தான் அதிகமாக என்ன பண்ணும்? ஹிட் பண்ணும், நம்மளை ஓவர் ட்ரேட் பண்ண வைக்கும். ஆச்சுங்களா? இந்த இடத்த நம்ம ஃபஸ்ட்டு தவிர்க்க தெரியணும். இது காலையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படித்தான் இருந்திருக்கும். மார்க்கெட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏற்ற இறக்கம். அப்போ நிஃப்டின்னா பாருங்கள், காலையில் ஒரு ஒரு இந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு வந்துட்டு ஒரு 10 மணிக்குள்ளன்னு வச்சுக்கலாம், அதுக்குள்ளே மட்டும்தான் என்னவா இருந்திருக்கான், ஒரு பாசிட்டிவ்ல இருந்திருக்கான். அதுக்கப்புறம் ஒரு இறக்கம், ஏற்றம், இறக்கம், அப்புறம் இது, அதுக்கப்புறம் இறக்கம், திருப்பி ஒரு ஏற்றம், திருப்பி இங்கே இறக்கம். இந்த இறக்கத்தை உங்களுக்கு கீழே வந்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் என்ன பண்ண முடியல, அவனால் ஏற முடியல. ஆனால் இந்த அடுக்குகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் இதே பேங்க் NIFTY போடுறேன் பாருங்க.
ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் இறக்கம், திருப்பி ஏற்றம், திருப்பி போய் போட்ட ஹையே பிரேக் பண்ணியிருக்கான். திருப்பி அங்கிருந்து கீழே வந்ததுக்கப்புறம் தான் இவன் ஃபால் கிரியேட் ஆனதுக்கப்புறம் தான் இவனும் ஃபால் கிரியேட் பண்ணி இன்னைக்கு வீக்லி எக்ஸ்பைரி சென்செக்ஸுக்கும் இருந்து அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணான், நமக்கு ஒரு ஃபாலே கிடைச்சது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கவே முடியும் எவ்வளோ கடினமாக இருந்திருக்கும் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு, ஆப்ஷன் பையராக இருக்கணும், அதாவது பொசிஷனை பை பண்ணவும் இல்லை செல் பண்ண விடாமல் பயங்கரமான சின்ன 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 மூமெண்ட்ஸ் அண்டு வித் டிகேவோட. இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் வீடியோ மேக் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸிங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்த லெவல்ஸ் நம்ம வந்துட்டு 2500 ப்ரீவியஸ் க்ளோசஸ் நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா put seller panic place, put seller panic place வந்து இவங்களோட லோ 67. அப்போ இது ஜோனை பார்த்தீங்க அப்படின்னா இந்த 25,033. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாமே ஃபியூச்சரை பேஸ் பண்ணி. உங்களுக்கு ஸ்பாட்டுக்கு வேணும்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் எவ்வளோ ப்ரீமியம் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த டிஃப்ரெண்ட்டை வந்து கழிச்சிட்டு நீங்கள் ஸ்பாட்டுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இங்கே பாருங்க, இந்த இடத்த எவ்வளோ டிஃபரன்ஸ் பண்ணியிருக்கான்னு தெரியுது உங்களுக்கு, புட் செல்லர் பேனிக் பிளேஸ். அப்போது கிட்டத்தட்ட 2 மணிக்கு மேலே அந்த புட் செல்லர் பேனிக் பிளேஸுக்கு கீழே மார்க்கெட் இருந்ததுக்கப்புறம் தான் நல்ல ஒரு செல்லிங்கே வந்திருக்கு. இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும், இது எந்த இடத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து நமக்கு ஒரு 10 மணி வரை தான் ஒரு மொமெண்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நெகட்டிவ்ல தான் இருந்தாங்க. இது ஒன்றுங்களா. அடுத்தது இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு பேருமே இந்த 2500 ஸ்ட்ரைக், இதோட அர்த்தம் என்னன்னா 2500 காலும் புட்டும் சண்டை போடுறாங்க. எதை தக்க வைக்கனா 25,100. அப்போது நேற்று பாருங்க, 100 ரூபாய் காலோட லோ, புட்டோட ஹை 127. கால் என்ன பண்ணுறான் பாருங்க, காலையில் இந்த இடத்துல ஒரு சின்ன லோவை கிரியேட் பண்ணிட்டு மேலே வர்றான். மேலே வந்ததுமே என்ன பண்ணுறான், நேற்றைய லோ 100 அப்படிங்கிற இடத்தையும் 114 அப்படிங்கிற இன்றைய டுடே ஹை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சுட்டு அவன் என்ன பண்ண முடியல, நம்ம காமன் ஏடிஎம்மாக தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிற 105 அப்படிங்கிற ரேட், இது வந்து 100 அப்படிங்கிறது புட் ஆப்ஷனுடைய க்ளோஸ், காலுடைய க்ளோஸ் 110. இந்த மூன்றையுமே என்ன பண்ணலை அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அவன் நிற்கலை. இது ஃபர்ஸ்ட், இது second, third, fourth, fifth, sixth. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் 100 ரூபாய்க்கு கீழே போகிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது 100 ரூபாய்க்கு கீழே போய் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் 100 ரூபாய்க்கு மேலே வரல. அப்போ என்ன பண்ணுறான் இவன், கேம் அவுட் நடக்கிறான். இந்த விளையாட்டிலிருந்து இந்த 25,100 கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியிலிருந்து அவன் என்ன பண்ணுறான், வெளியில போயிட்டான்.
ஆனால் இவன் எங்கே வந்திருக்கான் பாருங்க, 2500 புட்டோட எஸ்டர்டே லோ வந்து 67. அப்போ அதை டிஃபென்ஸ் பண்ணி மார்க்கெட் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த 2 மணிக்கு மேலே அதற்கு கீழே இவங்க நிலை பெற்றதுக்கு அப்புறம்தான் 2500 புட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் மூவ், சுதந்திரமாக செல்லக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சது. அது வர உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொமெண்டம் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. இது 2500 புட், இது வந்துட்டு 127 ரூபாய் இன்னைக்கு ஹையும் எஸ்டர்டே ஹை, இந்த ரெண்டுமே நமக்கு 127 ரூபாய். இன்னைக்கு காலையில் வந்தது நமக்கு 86 ரூபாய் லோ. இப்போது இவங்க பாருங்க, இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ நேரம் வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் 105 ரூபாய். இது காமன் ஏடிஎம். மார்க்கெட் இங்கிருந்து நேற்றைய ஹையை பிரேக் பண்ணுறான். நேற்றைய ஹையை பிரேக் பண்ணதுமே உடனே எங்கே வர்றான்? திருப்பி இந்த 100ஐயே பிரேக் பண்ணுறான். இங்கே ஸ்டாப் லாசஸ் ஹிட் ஆயிருக்கும். நீங்கள் போட்டிருந்தா இந்த நேரெல்லாம் ஸ்டாப் லாசஸ் போட்டிருந்தான். மீண்டும் அதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ண என்ன ஆகணும்? இந்த மாதிரி கேண்டில்ஸ் வந்து அமையணும். ஆனால் என்னாச்சு? அப்பவும் சின்ன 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 கேண்டில் வச்சுட்டு திருப்பியும் கீழே வர்றான். அப்போது 2 மணிக்கு மேலே தான் நமக்கு ஒரு மொமெண்டமே கொடுக்குறான். அது வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரீமியம் டிகே ஆகும்போது எவ்வளோ கஷ்டம்னு வச்சு பாருங்க. அப்போ இதில் கேம் இன் அப்படின்னா இவன் 114க்கு மேலே இருக்கிறது தான் கேம் இன். அப்போ இந்த 114 அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. அப்போ இந்த இடத்த 2 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதற்கு கீழே வரல. அப்போது அதுவரை என்ன பண்ணியிருக்கான்? மொமெண்டம் பண்ணி பண்ணி நீங்கள் எங்கே ஸ்டாப் லாசஸ் போட்டாலும் உங்களை ஹிட் பண்ணி ஹிட் பண்ணி தான் ட்ரேடிங் நடந்திருக்கும். இது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் காலையிலேயே நம்ம வந்து ப்ரீ மார்க்கெட் மெம்பர்ஷிப்பில் நம்ம greeks வேல்யூ கொடுத்துட்டோம். இங்கே பாருங்க, 25,100 தக்க வைக்கணும்னா நமக்கு 105 அப்படிங்கிற ஸ்பீடை பேஸ் பண்ணி 25,050 மார்க்கெட் வந்துருச்சுன்னா, அதாவது மார்க்கெட் 25,050 ஃபியூச்சர், இது நான் சொல்கிறதுங்க ஃபியூச்சர்னா இந்த எக்ஸ்பெரி செப்டம்பர் 30 எக்ஸ்பெரி 2050 வந்துச்சுன்னா இவன் 132 ரூபா வந்துருவான். அடுத்தது 25,000 வந்தால் 163. அடுத்தது 24,950 வந்தால் 198 வரணும். ஸோ இது ஆப்ஷன் கிரீக்ஸோட வேல்யூ. அப்போ எப்படியெல்லாம் தக்க வச்சிருக்கான் பாருங்க. 25,050, திருப்பி 25,100, திருப்பி 25,050க்கு கீழே மார்க்கெட் வர்றான், 25,000 கட்ட போகிறான், திருப்பி 25,050க்கு கீழே வர்றான், திருப்பி 25,050க்கு மேலே போகிறான், திருப்பி 25,050க்கு கீழே போக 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 இவனுக்கு இம்பேக்ட் ஆகுது. அப்போ இந்த பேட்சில் நீங்கள் ட்ரேடு பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி அதை கம்பைன் பண்ணி நீங்கள் அதை ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ராஃபிட்டை மட்டும் நீங்கள் புக் பண்ணலன்னா ஏகப்பட்ட ஸ்டாப் லாசஸ் ஹிட் ஆயிருக்கும். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு தெரியும், இந்த 132க்கு மேலே பாருங்கள், இந்த இடம் நன்றாக பார்த்தீங்கன்னா தெரியும், கால் ஆப்ஷன் அந்த 67 ரூபாய்க்கு கீழே நிலை பெற்றதுக்கு அப்புறம் இவன் 132லேருந்து 180, கிட்டத்தட்ட 50 ரூபாவோட மொமெண்டம் அதுக்கப்புறம் தான் கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த 67 இவன் இந்த ஷார்ப்பாக புட் ஆப்ஷனோட எஸ்டர்டே லோவுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணினதுக்கு அப்புறம் இவன் என்ன பண்ணுறான், 132க்கு மேலே ட்ராவல் பண்ணுறான். இதை உன்னிப்பாக கவனிக்கணும். அடுத்து 25,200 புட்டுக்கும் நம்ம வந்துட்டு அதே டேட்டாஸ் கொடுத்துருந்தோம், அதே மாதிரி டேட்டாஸ். இது 160, 25,100, அடுத்து 25,050, 25,000, 24,950. இப்போ மார்க்கெட்டை வந்து 24,950 கட்ட தான் வந்திருக்கான். உங்களுக்கு தெரியும் 24,950 புட்டோட ஹை 93, இவன் 98. அப்போ என்னாச்சு மார்க்கெட்டுங்க, 25,955 லோன் அர்த்தம். அப்போ இது என்ன பண்ணணும், ஃபியூச்சரோட நீங்கள் போய் ஒட்டி பார்க்கணும். 24,955. அப்போ இதுதான் ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தோட கணக்கீடு. இந்த கணக்கீடெல்லாம் தெரிஞ்சுட்டா ப்ராஃபிட் பண்ணிடலான்ட்டு இல்லைங்க, ஓவர் ட்ரேட் பண்ணுறதை முதல் தவிர்க்கலாம். நமக்கு வந்து என்ன மாதிரி எஃபெக்ட்ஸில் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ நேற்றைய காமன் ஏடிஎம் நம்மளுக்கு 105. இப்போ என்னவா பண்ணியிருக்கான் இவன் 93, இவன் 98னா இதுக்கு 5 ரூபா வேணா 95 ரூபாய் இருக்கான். அப்போ இன்னைக்கு பெருசாக டிகே வெறும் 10 ரூபா தான் டிகே நடந்திருக்கான் அப்படிங்கிறத இங்கே தெரிஞ்சுக்கலாம், இது புரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்து ஆக்டிவ் கான்ட்ராக்ட் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ மார்க்கெட் அவுட் இந்த டேபிளோட அவுட்டில் முடிஞ்சிருக்கோம். 25,000 தான் நமக்கு சப்போர்ட், 25,050 ப்ரீவியஸ் க்ளோஸ் 62. அப்போது 24,938 நம்மளுக்கு சப்போர்ட். மார்க்கெட் வந்துட்டு அந்த இடத்துல வந்து க்ளோஸ் ஆயிருக்கான். ஓகே, இப்போது மார்க்கெட்டை பொறுத்தவரை இதற்கு மிட்டு என்ன அப்படின்னா 25,050. அப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இப்போ நாளைக்கு மார்க்கெட் ஏதேனும் ஓப்பன் மேலே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே நிற்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் மார்க்கெட்டை உடனடியாக அவன் எங்கே போகிறக்கு விருப்பப்படுவானா, இந்த 25,050 தொடுவதற்காக விருப்பப்படுவான். மார்க்கெட் மீண்டும் கீழே வரணும்னா, அதாவது இந்த மாதிரி நடந்து அப்போ 25,050 போய் அங்கே வந்துட்டு தடுப்பு ஏற்பட்டு மீண்டும் கீழே வந்தால் தான் மார்க்கெட் நல்லா இறங்குறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். இதை உன்னிப்பாக நம்ம கவனிக்கணும். அடுத்தது இது இப்படி பார்த்தா இது வந்து ஒரு மல்டிபிள் ஹெட்ஜுன்னு சொல்லுவாங்க. இது இடத்துல நாளைக்கு இந்த ரெண்டுமே நமக்கு வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்களா கீழே இருக்கிறாங்களா பார்க்கணும். ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கிற வர கால் செல்லை டாமினேட் பண்ணுவாங்க, மார்க்கெட்டை மீண்டும் இறக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே மைனஸ்ல இருந்து இந்த 25,000 put positive and yesterday high, அதாவது இன்றைய ஹை 120க்கு மேலே நின்னா மட்டும்தான் மார்க்கெட்டை கீழ் நோக்கி கொண்டு போகக்கூடிய சக்தி ஏற்படும். இது உன்னிப்பாக கவனிக்கணும். கேப் டவுன் ஏற்படலாமா அப்படின்னா ஒரு 10% to 20% gap down ஏற்படலாம்.
இல்லைனா ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் ஏற்படலாம் அல்லது பாசிட்டிவ் ஓப்பன் ஏற்படலாம். இதுக்கு தான் அதிகமான வாய்ப்பாக பார்க்குறோம். நிறைய பேர் வந்துட்டு இறுதி நேரத்தில் நிறைய பேர் ஆப்ஷன்ஸ் புட் ஆப்ஷன்ஸை பை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. அது பண்ணியிருக்கலாமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சற்று குறைவு தான். நாளைக்கு கேப் டவுன் ஆச்சுன்னா அதெல்லாம் ப்ராஃபிட் தான், இல்லை இல்லை. ஆனால் வாய்ப்புகள் நமக்கு வந்துட்டு என்ன வேணாலும் மார்க்கெட்டில் நடக்கலாம். அதனால் ஹோல்டை வந்து தவிர்க்கணும். ஓகே, நேற்றைய தினம் ஆக்டிவ் கான்ட்ராக்டை பற்றி நம்ம பேசவே இல்லை. இது டேர்ன் ஓவர் பேஸில் 25,000 கால் 25,000 புட் கொடுத்துருக்காங்க. அடுத்து 2500 புட், 25,000 புட், 25,050 புட், இது எல்லாமே ஒரு ஐடிஎம் புட்ஸ். இது எல்லாமே ஐடிஎம் புட். 25,100 கால், 25,050 கால், 25,200 புட், 24,950 புட், 24,900 புட், 24,900 காலெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஐடிஎம் புட்டெல்லாம் கொடுத்ததுனால கம்பல்சரி இந்த ஐடிஎம் புட் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் அவங்களோட இன்றைய தினத்தோட ஹைக்கு மேலே நாளைக்கு இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வாய்ப்பு. அப்படி இல்லை அப்படின்னா புட் செல்லர் உள்ளே வந்துடுவாங்க. புட் செல்லர் உள்ளே வந்துட்டால் மார்க்கெட் மேலே போகிறக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது உன்னிப்பாக கவனிக்கணும். அடுத்தது நமக்கு option chain. நமக்கு ஆப்ஷன் செயினை பொறுத்தவரை பார்த்தா நமக்கு 25,000 கால் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நமக்கு இங்கே பில்ட் ஆயிருக்கு. 2500 காலுலேயும் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். அப்போ நாளைக்கு இவங்க ரெண்டு பேருமே கம்பல்சரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கிற வரை தான் இதை ரெசிஸ்டன்ஸாக மார்க்கெட் ட்ரை பண்ணும். அப்போ இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே நிலை பெறுறாங்களா இல்லையா அப்படிங்கிறதை உன்னிப்பாக கவனிங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பாட் 24,904 இருக்கிறாங்க, ஃபியூச்சர் 24,962 இருக்காங்க. கிட்டத்தட்ட 60 பாயிண்ட் ப்ரீமியத்தில் இருக்குது. இந்த ப்ரீமியம் வந்துட்டு நமக்கு இன்னும் 2 நாட்கள் நமக்கு வர்த்தகம் செப்டம்பர் 30 தான் நமக்கு இருக்குது. அப்போது நமக்கு 3 வர்த்தக நாட்கள் இருக்குது. இந்த 60 பாயிண்ட் கேப்பு வந்து என்ன ஆகும் அப்படின்னா குறைக்கணும். இந்த கேப் வந்துட்டு இந்த 60 பாயிண்ட் இருக்கக்கூடாது, 0 பாயிண்ட்டாக மாறணும். அப்போ அதனால இதில் இப்போ நமக்கு ப்ரீமியம் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கால் செல்லர் தான் அதிகமாக டாமினேட் பண்ண பார்ப்பாங்க. அப்போ மார்க்கெட் ஓப்பனுக்கு கீழேயும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழேயும் எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருக்கிற வர கால் செல்லர் ஸ்ட்ராங்காக ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி இல்லை அப்படின்னா கால் செல்லர்ஸ் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டா, அப்போ என்னென்னா ஓப்பனுக்கு மேலே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தாலே நமக்கு கால் செல்லர் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் உள்ளே போகலாம். அப்போது மொமெண்டம் ஏற்படலாம். இந்த கேப் 60 பாயிண்ட் அப்படிங்கிறது ஒரு முக்கிய திருப்பமாக இருக்கும். அப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட்டில் INDEX RATIO அப்படிங்கிறது முக்கியமாக இருந்தது. அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ட்ரேட் பண்ணவங்களுக்கு இதை ஃபீல் ஆகும். இல்லை இந்த லெவல்ஸில் நீங்கள் இப்படி பை பண்ணியிருக்கலாம் அப்படி பை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது ஈஸி. ஆனால் மார்க்கெட் லைவில் யாரெல்லாம் இதை அனுபவிச்சாங்க அப்படிங்கிறது அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் எளிதாக சொல்லலாம், இந்த ரேட்டை தாண்டுமே கிராஸ் பண்ணாமல் பை பண்ணியிருக்கலாம், இதை பண்ணியிருக்கலாம், அதை பண்ணியிருக்கலாம்னு சொல்ல முடியும். ஆனால் ஃபஸ்ட் ஹாஃபில் ட்ரேடே பண்ணியிருக்கக்கூடாது. INDEX RATIO shortage அதிகமாக இருக்கிற வரை பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேடை அவாய்ட் பண்ண தெரிஞ்சவங்க தான் புத்திசாலித்தனம். ஓகே, இப்போ இதை பார்க்கும்போது பாருங்கள், இது 129, இது வந்துட்டு 73. அப்போ இவங்க இம்பேக்டர் காலையில் போட்ட லோவுக்கு கீழே கால் போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காலையில் போட்ட ஹை, இங்கே நல்லா புரிஞ்சுக்கோங்க, கால் வந்து அந்த லோவுக்கு மேலே வரல. ஆனால் புட் ஆப்ஷன்ஸ் என்ன பண்ணியிருக்கான், அதற்கு கீழே வந்து வந்து போயிருக்கான். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. இப்போ நீங்கள் ஏதாச்சும் வாங்கிட்டு ஒரு 20 பாயிண்ட் 10 பாயிண்ட் என்ன ஸ்டாப் லாசஸ் போட்டிருந்தாலும் சரி, அதை ஹிட் பண்ணிட்டு ஹிட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ட்ரேடிங் நடந்திருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இங்கே இந்த கேம் அவுட் ஆகிறான் இவன், பெர்ஃபார்மன்ஸுக்கு இவனும் கேம் அவுட் ஆகிறான். அதுக்கப்புறம் தான் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கு. அது செகண்ட் ஹாஃப் தான். இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஒரு பிரச்சனைக்குள்ள ட்ரேடு தான் நடந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம எப்பவும் போல் லெவல்ஸை நம்ம மார்க் பண்ணலாம். இது எல்லாமே நான் டெலீட் பண்ணிடுறேன். இன்னைக்கு கூடியதுக்கு சென்செக்ஸ் எக்ஸ்பிரி இருந்ததுனால அதோட மொமெண்டம் இதாயிடுச்சு. 24,950 பேஸ் பண்ணி நம்ம போடணும் லெவல்ஸ். இங்கே நான் அதை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது 24,950. இப்போது ஃபஸ்ட்டு காலோட லோ புட்டோட லோ. இப்போது புட்டோட லோ 40 ரூபா, காலோட லோ 100 ரூபா அப்படி வச்சுக்கலாம். ரவுண்ட் ஆஃபாக வச்சுக்கலாம். 40 100.
24,910. இது சப்போர்ட் 1. அடுத்தது 100, 25,050. இது கால்ஸ். இது பேஸ்டு என்னென்னா இது ரெசிஸ்டன்ஸ் 1, இது வந்து சப்போர்ட் 1. ஓகே, அடுத்தது என்ன பண்ணுறோம்? புட்டோட ஹை 100, காலோட ஹை 217, 93, 24,857. இது சப்போர்ட் 2. அப்போ இது ரெட்டாக மாற்றிக்கலாம் ரெசிஸ்டன்ஸ்க்கு. அதில் 200 ரூபா, 950லேருந்து 200 ஆட் பண்ணோம்னா நமக்கு 150 வரும். 217 நான் சும்மா 200 வச்சு போட்டுக்கிறேன். இப்போ இதை பேஸ்டு என்ன பண்ணோம், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இது பண்ணிட்டோம். நீங்கள் வந்துட்டு கால் செல்லர் பேனிக் பிளேஸ்க்கு நம்ம என்ன பண்ணுறோம், 95 ரூபா. அப்போது 24,850, 950, 25,050. இது கால் செல்லர். இது ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணால் நமக்கு 200 ரூபா. அப்போது 24,750, இந்த பக்கம் வந்துட்டு 25,150. ஸோ இந்த ஜோன் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பாருங்கள். முக்கியமாக நீங்கள் ஃபீட்பேக் பண்ணுங்கள். மார்க்கெட்டை நீங்கள் எப்படி பார்த்தீங்க, இன்றைக்கி ஃபஸ்ட் ஆஃப் எப்படி இருந்தது, INDEX RATIO shortage யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபீட்பேக் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நன்றி, வணக்கம்.